Hi, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது reverse charge mechanism under G S T pertaining to renting of motor vehicles for transportation of passenger. Renting of motor vehicle obviously Vadivel பாணியில் சொல்லணுன்னா எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடு, அந்த கான்செப்ட் தான். ஸோ பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த RCM யாருக்கு அப்ளிகபிள் ஆகுது, ரிவர்ஸ் சார்ஜ் மெக்கானிசம் யார் பே பண்ணணும், GST யார் பே பண்ணணும். So first renting of motor vehicle for transportation of passenger, if இந்த சர்வீஸ் ப்ரொவைடட் பை ஆர்சிஎம்மில் கவர் ஆகும் எப்படின்னா இந்த கண்டிஷன்ஸ்லாம் சாட்டிஸ்ஃபை ஆச்சுன்னா. First, service provider should be other than body corporate. Body corporate இல்லாமல், ஒரு கம்பெனியாக இல்லாமல், கம்பெனியை தவிர வேறு யாராவது சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கணும். Service recipient should be a company. Company service receive பண்ணியிருக்கணும். ஸோ கம்பெனி இல்லாத other than company service provide பண்ணியிருக்கணும், கம்பெனி வந்து சர்வீஸ் ரிசீவ் பண்ணியிருக்கணும். இது ரெண்டு, இந்த ரெண்டு கண்டிஷன். மூணாவது கண்டிஷன், அந்த கன்சிடரேஷனில் அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு சார்ஜ் பண்ணுற அமௌண்ட்டில் ஃபியூயல் காஸ்ட் இன்க்ளூட் ஆகிருக்கணும். ஸோ எல்லாமே, அதாவது ஃபியூயலுக்கும் சேர்த்து தான் அது, இது தனி அது தனி சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. மூணாவது. நாலாவது, ஒரு ஃபிக்ஸ்டு டைம் பீரியடுக்கு அந்த இது கவர் ஆகணும். அந்த அந்த ஹையர் வந்து அந்த வண்டியை வாடகை கொடுக்குறது வந்து ஒரு ஃபிக்ஸ்டு டைம் பீரியடாக இருக்கணும். ஒரு ட்ரிப்புக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பர்டிகுலர் இதுக்குங்கிறது இருக்கக்கூடாது, ஒரு ஃபிக்ஸ்டு டைம் பீரியட் அதில் இருக்கணும். நாலாவது. அஞ்சாவது, supplier should opt to pay G S T at five percentage. அந்த சர்வீஸ் யார் ப்ரொவைட் பண்ணுறாங்களோ அவங்க GST ஃபைவ் பர்சன்டேஜில் பே பண்ணுறேன்னு சொல்லி அவங்க ஆப்ட் பண்ணியிருக்கணும். ஓகேவா? ஸோ இந்த கண்டிஷன்ஸ் எல்லாமே சாட்டிஸ்ஃபை ஆச்சு அப்படின்னா அந்த இந்த சினாரியோவில் த சர்வீஸ் ரிசிபியன்ட் கம்பெனி, ஏன்னா கம்பெனி ரிசீவ் பண்ணால் தான் இதுக்கு அப்ளிகபிள் ஆகும்னு சொன்னோம், அந்த service recipient company should pay the G S T under R C M. ஓகேவா? ஸோ இப்போ இது எல்லாமே என்ன கைண்ட் ஆஃப் எக்ஸாம்பிள் இது கவர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வைக்கலாம்னு சொன்னோம்னா, இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஐடி கம்பெனிஸ் அவங்களோட எம்ப்ளாயீஸை வந்து பிக்கப் ட்ராப் பண்ணுற சர்வீஸ் இதில் கவர் ஆகும். பாருங்களேன், நீங்கள் நல்லா பாருங்களேன். மேக்ஸிமம் வந்து அதர் தென் பாடி கார்பரேட், அவங்களுக்கு அந்த கம்பெனிஸ்க்கு உண்டான வெஹிக்கிள் ரெண்ட் கொடுக்குறவங்க அதர் தென் பாடி கார்பரேட்டாக தான் மேக்ஸிமம் இருப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது, அவங்க ஆப்வியஸாக கம்பெனியாக தான் இருக்காங்க, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கம்பெனிஸ். ரெண்டு. மூணாவது வந்து அந்த பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு ஆப்வியஸாக அவங்க கம்பெனிகிட்ட சார்ஜ் பண்ணுற அமௌண்ட் என்ன சார்ஜ் பண்ணுவாங்க, ஃபியூலுக்கும் சேர்த்து இந்த மந்த்துக்கு அப்படிங்கிற மாதிரி இத்தனை பேசஞ்சர் இத்தனை மந்த்துக்குன்னு சொல்லி தான் சார்ஜ் பண்ணுவாங்க ஆப்வியஸ்லி. ஸோ ஃபியூல் காஸ்ட் அதில் இன்க்ளூட் இருக்குது. நாலாவது நம்ம சொன்ன மாதிரி ஃபிக்ஸ்டு டைம் பீரியட் இருக்குது. ஓகேவா? அஞ்சாவது, ஆப்வியஸ்லி அவங்க எல்லாருமே என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கம்பெனிக்கு தான் நம்ம பண்ணுறோங்கிறப்ப கம்பெனிக்கு உண்டான சர்வீஸ் எல்லாமே ரிவர்ஸ் சார்ஜில் கம்பெனியை பே பண்ணிக்கிட்டோங்கிறப்ப அவங்க யாருமே வந்து இது பண்ணியிருப்பாங்க, ஆப்டின் அவங்களே ஃபார்வேர்டில் பே பண்ணுற மாதிரி அவங்க ஆப்டின் பண்ணியிருக்க மாட்டாங்க. So obviously the best example to understand this reverse charge mechanism is pickup and drop facility provided by the information technology companies for the employees of those companies. அந்த சர்வீசஸ் ப்ரொவைட் பண்ணக்கூடிய அந்த வெஹிக்கிள் ப்ரொவைட், அந்த கம்பெனிக்கு vehicle provide renting vehicle provide பண்ணக்கூடிய பர்சனுக்கு இந்த எல்லாமே அப்ளிகபிள் ஆகும். Okay, thank you.